படுத்தணும், எப்படி நமக்கு இந்த உரிமைகள் கிடைத்தது என்பதை நம்ம அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஆக இந்த மாற்றம் என்பது படிப்படியாகத்தான் நிற்கும். நீங்க இங்க பேசுறது ஒவ்வொரு கிராமத்திலையும் மக்கள் கூப்பிடும்போது அங்க போய் நின்று பேசுங்க, அன்பா பேசுங்க, நட்பா பேசுங்க. பேசும்போதுதான் அந்த சமூகம் விழிப்புணர்வு பெறும். பேச தெரியாத சமூகத்தால் உரிமைகளை வெல்லவே முடியாது. உங்களுக்காக யாரும் பேசவே மாட்டாங்க. தெளிவா சொல்றேன், எந்த அரசியல் கட்சியும் உங்களுக்காக பேசாது. தேர்தல் நேரத்தை உங்களை பத்தி பேசுவான், பச்சை துண்டை போட்டுக்கோ, நடிப்பு ஓட்டை வாங்கிட்டு ஓடி போயிடுவான். உங்களுக்காக நீங்க தான் பேசணும். உங்களுக்காக உங்க ஆளுகிட்ட நீங்க தான் போய் பேசணும். விவசாயிகளுக்காக விவசாயிகள் தான் விவசாயிகள்கிட்ட போய் பேசணும். நாம பேசி பழக நம்ம விவசாயிகிட்ட போய் சேரவே முடியாது. விவசாயி நம்ம வந்து சேர்ந்தா தான் நம்ம இயக்கத்தை வளர்த்த முடியும். இயக்கத்தை வளர்த்தா தான் கோரிக்கைகளை வெல்ல முடியும். ஆக அன்பிற்குரிய இங்க இருக்கக்கூடிய உழவர் உறவுகள் அனைவரும் நம்முடைய பொறுப்பை உணர வேண்டும். நமது பொறுப்பை உணர்ந்து அவரவர் சார்ந்திருக்கிற கிராமங்கள்ல நம்ம நிறுவனர்களை, இயக்குநர்களை எல்லாம் வர சொல்லி, சங்கத்தோட பொறுப்பாளர்களை வர சொல்லி ஒரு கூட்டத்தை போட்டு சங்கத்தோட அறிமுக கூட்டம், கொள்கை விளக்க கூட்டத்தை எல்லாம் நடத்தி அந்த ஊர்ல ஒரு கிளை அமைத்து உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் நடத்தி அடுத்த வருஷம் பேரணி வச்சுன்னா எத்தனை பேர் இருப்பாங்க? ஆயிரம் பேர் இருப்பாங்க சாமி. பதினெட்டு கிராமம், பதினெட்டு கிராமம், பதினெட்டு வாரத்துல முடிச்சிடலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு கிராமத்துக்கு போனாலும் பதினெட்டு வாரத்துக்கு முடிச்சிடலாம். போகும்போதே பத்து பேர் போய் இறங்குங்க, அங்க நூறு பேர் எந்திரிச்சு நிற்பாங்க. நூறு பேர் ஒரே ஆளு, ஜெயராஜ் ஒரு ஆள் தனியா போறது, பொன்மாறன் ஒரு ஆள் தனியா போறது, ரமேஷ் ஒருத்தர் தனியா போறது, சுரேஷ் ஒருக்கா தனியா போறது. இப்படி தனியா போயிட்டு இருந்து எந்த மாற்றமும் வராது.
வராது.
எனவே இருக்கக்கூடிய உழவர்கள் நோட்டீஸ் வந்திருக்குது, எடுத்துட்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேராவது குறைந்தபட்சம் உங்களுக்கு தெரிஞ்ச கிராமங்களுக்கு போங்க, விவசாயிகிட்ட கூப்பிடுங்க. அதுக்கு நோட்டீஸ் கொடுத்தாலும் என்னன்னு தெரியாது. என்னன்னே ஒரு அமைப்பு முதல்ல அறிமுகமான மக்களுக்கு கூட நோட்டீஸ் கொடுத்தா தான், ஓ தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒன்று இருக்கா, ஓ வீர வணக்கம்னா என்னடா இருக்கு, இல்லை விரிச்சு விரிச்சு படிச்சு படிச்சு பார்த்து படிச்சு பார்த்தவங்களுக்கு அப்பவும் புரியும், படிக்காதவங்களுக்கு பேசினா தான் புரியும். ஆக படிப்படியாகத்தான் அமைப்பை வளர்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு இடத்துல பேரணி நடத்திட்டு ஊருக்கு பத்து பேர் வந்துட்டு அங்க ஒரு ஆயிரம் பேர் காமர்ஸ் கலைந்து போவதற்காக நம்ம திட்டமிடலை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சங்கத்தை வளர்த்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம். அதனால அந்தந்த மாவட்டத்திலேயே பேரணியை நடத்துங்க. குறைஞ்சபட்சம் எந்த மாவட்டத்திலும் நூறு பேர் கம்மி இல்லாமல் பேரணி நடத்த முடியும். நடத்துங்க. நூறு பேர் நின்று ரெண்டு ரெண்டு பேரும் நின்று ஒரு வீர முழக்கம் எழுதிட்டு போவாங்க. இந்த நோட்டீஸை மக்கள்கிட்ட கொடுங்க, பேசுங்க. ஒரு சின்ன செய்தியாகும். ஒரு சின்ன அடுத்த வருஷம் அது ஐநூறு பேரை மாற்றக்கூடிய உறுதி எடுத்துக்கங்க. கிராமங்களுக்கு போங்க, தானா மாற்றம் உருவாகும். எனவே அன்பிற்குரிய இங்கு வந்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய அயலக மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் அழகேசன் அவர்களுக்கும், இங்கே நம்மோடு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மூத்த உழவர் போராளி ஐயா பெருமாள் அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயராஜ் பங்காரசாமி அவர்களுக்கும், திருச்சி மாவட்ட செயலாளர் ஐயா பொன்மாறன் அவர்களுக்கும், பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் செல்வ சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய அனைத்து உழவர் போராளிகளும் நிர்வாகிகளையும் இந்த பேரணியை ஒரு வெற்றி பேரணியாக மாற்றுகிற கடமையை உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து அனைவரும் உற்சாகத்துடன் ஊக்கத்துடன் வேலை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டு இந்த பேரணியை வெற்றி பேரணியாக, வீரவணக்க பேரணியை நீங்கள் அனைவரும் இரண்டு மாவட்டங்களையும் நடத்த வேண்டும். அங்கே செட்டிகுளத்தில் நடத்துங்க, இங்கே உப்பிலியாபுரத்தில் நடத்துங்க. அடுத்த வருஷம் அப்படியே துறையூருக்கு போவோம், நீங்க அடுத்த வருஷம் பெரம்பலூருக்கு போங்க. அமைப்பு வளர வளர ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஊர்ல நடத்துவோம். மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல பேரணி நடக்கணும். அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் திருச்சிக்கு போவோம், அதுக்கு அடுத்த வருஷம் மணப்பாறை போவோம். இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் போய் ஒரு பகுதியில பேரணி போட்டு நடத்தும்போது அந்த பகுதியில் அமைப்பு வளரும், அறிமுகமாகும், அமைப்பு பெருசாகும். ஆக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக உரிமைகளை இழந்து விட்டோம். இடையில நாயுடு வந்தார், மிகப்பெரிய வரலாற்று பயணம் தொடங்கியது. அவர் இறப்புக்கு பின்பு அது அப்படியே சீட்டுக்கட்டு போல சரிஞ்சு போயிடுச்சு. அதனாலதான் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு நிர்வாகிக்கும் அரசியல் விழிப்புணர்வை ஊட்டி இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்பது ஒரு தலையோட கலந்து போகக்கூடாது, இங்க பல்வேறு தலைவர்களை உருவாக்க வேண்டும். இந்த இயக்கம் தொடர்ந்து காலகாலத்துக்கு நீடிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு நிறைய இளைஞர்களை உள்ள கொண்டு வர்றோம். இளைஞர்கள் வந்து ஆர்வமோடு ஊக்கமோடு வேலை செய்யறாங்க. அவங்களுக்கெல்லாம் உரிய அங்கீகாரத்தை கொடுக்கிறோம், பொறுப்பை கொடுக்கிறோம், பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் ஊக்கத்தையும் கொடுக்கிறோம். மிகச்சிறப்பாக வேலை செய்கிறார்கள். நீண்ட காலத்துக்கு வாழையடி வாழையாக வேளாண்மை செலுத்திருக்கும் வரை வாழையடி வாழையாக உழவர்களும் செழித்து குடும்பத்தோடு வளர வேண்டும். அதுவரை நமது அமைப்பு மிகச் சிறப்பாக இயங்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே வரலாற்றை கடந்து ஒரு ஆளை கடந்த மட்டுமல்ல, முழுமையாக ஒரு இயக்க வடிவத்தில் இயங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமைப்பை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இயக்க பணிகள் மிகச் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அனைவரும் மிகச் சிறப்பாக பணியாற்ற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த வீர வணக்க பேரணியை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது என்பதற்கான ஆலோசனைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நிமிஷத்துல சொல்லுங்க என்பதை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா, நீங்க வந்து பேசுங்க.
ஐயா, இப்போ இந்த நெல் கொள் கொள்முதல் நிலையத்தை வச்சுருக்கிறீங்க.